Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. ஏதோ ஒரு காரியத்துல முடிவு எடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு, இத நான் செஞ்சேனா நல்லதா முடியுமா, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையில என்னை கொண்டு போய் விட்டுருமா, என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியலையே, இது நன்மையா தீமையா, நல்லதா கெட்டதா, ஆண்டவருடைய சித்தமா சித்தம் இல்லையா, ஒண்ணுமே புரியலையே, இதை செய்யலாமா வேண்டாமான்னு கூட தெரியலையேன்னு சொல்லி தீர்மானிக்க முடியாம பல குழப்பத்துல இருக்கிறீங்களா? உங்களை பார்த்துதாங்க ஏசப்பா சொல்றாங்க. சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்லி அப்பா உங்களை பார்த்து சொல்றாருங்க. ஏதோ ஒரு கஷ்டத்துல தீர்மானம் எடுக்க முடியாத பெரிய குழப்பத்துல இருக்கிறீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். தேவனுடைய சமூகத்துல போய் உட்கார்ந்து அமர்ந்து கொண்டு, ஏசப்பா எனக்கு ஒரு தெளிவை தாங்க, எனக்கு போதித்து எனக்கு வழியை காமிங்க, எனக்கு ஒரு நல்ல ஆலோசனையை தாங்க அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய குழப்பங்கள் எல்லாவற்றையும் மாற்றி உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை தந்து ஆலோசனை தந்து வழியை காட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதத்துல அமர்ந்து கொள்ளுங்க, ஒரு நல்ல தெளிவை பெறுங்க. God bless you all.